இன்றைக்கு சென்னை மாநகராட்சியினுடைய மண்டலம் 5, 6 தூய்மை பணியாளர்கள் மண்டலம் 5 மற்றும் 6 உள்ள அனைத்து வார்டுகளிலும் இன்றைக்கு கவுன்சிலரிடம் மனு கொடுத்து காத்திருப்பு போராட்டத்தை இன்றைக்கு துவங்கி இருக்கிறார்கள். 1000க்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள். குறிப்பாக மண்டலம் 5இல் 49 வார்டிலிருந்து 63வது வார்டு வரை அங்கே இருக்கிறார்கள். 6வது மண்டலத்தில் 64லிருந்து 78 வார்டு வரை அங்கே இருக்கிறார்கள். மேயருடைய வார்டு 74வது வார்டுலையும் இன்னைக்கு தொழிலாளிங்க உட்காந்துருக்காங்க. மனு கொடுக்காம போக மாட்டோம், நாளைக்கு தான் வருவேன்னு சொல்லியிருக்காங்க. நாளைக்கு வர்ற வரைக்கும் நாங்கள் இங்கே இருப்போம், மனு கொடுப்போம், காத்திருப்பு போராட்டம் நடத்துவோம்னு சொல்லி உட்காந்துருக்காங்க. எல்லா வார்டுகள்லையும் 30க்கு மேற்பட்ட 30 வார்டுகளில் இன்னைக்கு தொழிலாளிங்க 5, 6 மண்டலத்தை சேர்ந்தவங்க உட்காந்துருக்காங்க. இந்த நேரத்தில் சட்டமன்றம் கூடுது, இன்னைக்கு துவங்கியிருக்கு. சட்டமன்றத்தில் இருக்கக்கூடிய ஆளுங்கட்சி கூட்டணியில் இருக்கிறவங்களும் எதிர்கட்சி கூட்டணியில் இருக்கிறவங்களுக்கும் நாங்கள் மண்டலம் 5, 6 சார்பாக உழைப்புரிமை சார்பாக வேண்டுகோளை முன்வைக்கிறோம். இந்த சமூகத்துக்காக உயிரை முன்னிறுத்தி போராடிய, உயிரை பணம் வைத்து மக்களை காப்பாற்றிய மண்டலம் 5, 6 தூய்மை பணியாளர்களுக்கு கேள்வி எழுப்புங்கள், நியாயம் எழுப்புங்கள். தனியாருக்கு அனுப்பக்கூடாது. தனியாருக்கு அனுப்புவது சனாதன தர்மத்தோடு சம்பந்தப்பட்டது. இந்த தொழிலாளருக்கு மீண்டும் இங்கேயே வேலை கொடுக்க வேண்டும். முதலமைச்சர் சொன்ன வாக்குறுதி, தேர்தல் வாக்குறுதி, அவர் அளித்த வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும் என கேள்வி எழுப்புங்கள். இந்த ஜனங்களுக்கு கேள்வி எழுப்புங்க. உழைக்கப்பட்ட அடித்தட்டு மக்களுக்காக, அருந்ததி ஆதி திராவிட பெண்களுக்காக இன்றைக்கு இருக்கக்கூடிய ஆளுங்கட்சி கூட்டணி தலைவர்கள், எதிர்கட்சியை சேர்ந்தவங்க எல்லாரும் சட்டமன்றத்தை கேள்வி எழுப்பணும். நாங்கள் வேண்டுகோளை முன்வைக்கிறோம். ஏன்னா இன்னைக்கு அந்த தொழிலாளியை நசுக்கி ஒரு மனுக்கு கொடுக்க கூட அனுமதி இல்லை. இன்னைக்கு கார்பரேஷனுக்குள்ள காலை வைக்க முடியல. கமிஷனர் குமரகுருபரன் அவங்க இங்க வந்து மனு கொடுக்க கூடாதுன்னு வெளியே தள்ளுங்கன்றாரு. இன்னைக்கு மேயரை பார்க்க போயிருக்கா, எல்லா இடத்தையும் பார்க்க போயிருக்காங்க. போலீஸ் அச்சுறுத்துறாங்க, நீங்க இந்த வார்டுக்குள்ள இருந்தீங்கன்னா உங்களை அரெஸ்ட் பண்ணுவோம் அப்படின்னா. எல்லா வார்டுலையும் வேலை செஞ்சவங்க, கொரோனா நேரத்துல இருந்து எல்லா நேரத்தையும் வேலை செஞ்சவங்க, இன்னைக்கு அவங்கள தூக்கி குப்பையை வீசுற மாதிரி தூக்கி அடிக்கணும்னு சொல்லி நீங்க எந்த இடத்துலையும் அனுமதி இல்லைன்னு இருக்காங்க. தொழிலாளி கைது செய்வதற்கு கைதாகிறதுக்கு தயாரா இருக்காங்க. இன்னைக்கு வந்து நேற்றைய தினம் தொழில் தீர்ப்பாயத்துல கார்பரேஷனுடைய கமிஷனருக்கு மண்டல அளவுக்கு 3000 ரூபாய் காசு போட்டிருக்காங்க. அபராத தொகை கேஸ்ல பதில் போடலன்னு நாங்க தனியார் மையத்துக்கு எதிராக பணியந்திரம் கொடுக்கணும்னு வழக்கு போட்டிருந்தோம். அந்த வழக்கு நேற்று வந்துச்சு. ஆனா கவுண்டருக்கு வாய்தா வாங்கினாங்க கமிஷனர். அங்க தொழில் தீர்ப்பாயத்தினுடைய நீதிபதி, மாண்புமிகு நீதிபதி முனைவர் பி முருகன் அவர்கள் 3000 ரூபாய் காஸ்ட், நீ கவுண்டர் போடாத காஸ்ட்னு சொல்லி வழக்கை 27ஆம் தேதி தள்ளி வச்சிருக்காங்க. அங்கேயும் கேஸ் நடத்த ரெடி இல்லை இந்த நீதிபதிகள். இன்னைக்கு இந்த கார்பரேஷனோட கமிஷனர், மண்டல தலைவர், தமிழ்நாடு அரசாங்கம் கோர்ட்லயும் கேஸ் நடத்த ரெடியா இருக்க மாட்டேன்றாங்க. அங்க வந்து நடத்த இவங்க கோரிக்கை செவிசாக்கிறது ரெடியா இருக்க மாட்டேன்றாங்க. இன்னைக்கு அவங்க எங்கேயும் வரக்கூடாது. நீ கோர்ட்ல வந்து போராடாத, உண்ணாவிரதம் வந்து போராடாத, வார்டுக்கு வராத, நீ எங்கேயும் வராத, வீட்டுக்குள்ள போ, இல்லை எங்கேயா ஒழிஞ்சு போ. தூய்மை பணியாளர் தொடர்ந்து அச்சுறுத்தி மிரட்டி வருகிறது காவல்துறை. வீட்டுல போய் மிரட்டி வர்றாங்க, நீ போராடக்கூடாதுன்னு சொல்றாங்க. இன்னைக்கு வார்டுல இருந்தா காவல்துறையோட வேலை என்ன? மக்களுக்கு பாதுகாப்பு வழங்கும். தூய்மை பணியாளர் மிரட்டுவதா? தூய்மை பணியாளர் மிரட்டுறதா நீ சமூக நீதி சமத்துவ அரசு பேசுறீங்களா?
மாண்புமிகு முதல்வர் அவர்கள் ஒரு விழா வைக்கிறாங்க. அந்த விழா நிகழ்ச்சியில ஒருத்தர் சொல்றாரு, எங்க அம்மா வந்து துப்புரவு பணியாளராக இருந்தாங்க. உடனே அவர் கரெக்ட் பண்ணி, நிறுத்துங்க, நீங்க வந்து துப்புரவு பணியாளர் சொல்லாதீங்க, தூய்மை பணியாளர் வாசணும். வார்த்தையில எல்லாம் இருக்கா? சரி, தூய்மை பணியாளர் கொடுத்தீங்க, வரவேற்கிறோம் பேரை. ஆனா தூய்மை பணியாளர் நீங்க என்ன செய்யணும்? நீங்க அவங்களுக்கு சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்றணும். நீங்க வந்து டிவியில சொல்றதோ மற்ற சொல்றதோ அவங்க வாழ்க்கை தூய்மையாயிடாது, அவங்களுடைய வாழ்க்கையில எல்லா அடிப்படை வசதிகளும் உயராது. நீங்க அந்த தொழிலேருந்து உண்மையாகவே அப்புறப்படுத்தினா அவன் பணியந்திரம் கொடுத்து, அவன் இன்னைக்கு சம வேலைக்கு சம ஊதியம் கொடுத்து, நீ பர்மனன்ட் தொழில் 50,000 60,000 சம்பாதிக்கிறவன் தானே, அவன் பிள்ளை டாக்டர் படிப்பான், இன்ஜினியர் படிப்பான், மற்றது மேலே போவான். நீங்க அதை விட்டுட்டு தூக்கி ராம்கில எடுத்துன்னு போய் உட்காரு. தனியார் லாபம் சம்பாதிக்க ஊழல் பணம் கொள்ளை அடிக்கிறதுக்கு எடுத்துட்டு போய் அடமானம் வைக்கிற வேலை. யார கொத்தடிமைகளா இந்த உழைக்கும் மக்களை ஜனங்களை யார் கேள்வி கேட்பாங்கன்ற எண்ணத்தோட எடுத்துன்னு போய் அடமானம் வைக்கிறீங்க. ஏன் முதலமைச்சர் இது இன்னைக்கு இதை பத்தி பேச மாட்டேன்றாரு? எங்களோட தேவை. இன்னொன்று சொல்றாங்க, டிஃபன் அறிவிச்சிட்டாரு, 14ஆம் தேதி காலை உணவு போடப்படும்னு அறிவிச்சாங்க. இப்போ ஒரு மாசத்துக்கு முன்னாடி போராட்டம் நடக்கும்போது 3 வேளை உணவு கொடுப்போம்னு அறிவிச்சாங்க. இன்னைக்கு வரைக்கும் டிஃபன் பாக்ஸ் மட்டும் தான் கொடுத்துருக்குறாங்க. 14ஆம் தேதியிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் இவங்களை கைது செஞ்சு அடிச்சு அரெஸ்ட் பண்ண நாள் ரிலீஸ் பண்ணது 14ஆம் தேதி. 15ஆம் தேதி முதலமைச்சர் அவர்கள் காலை உணவு அளிக்கப்படும் சென்னை மாநகராட்சியினுடைய தொழிலாளிக்குன்னு அறிவிச்சார். அதற்கு பிறகு ஒரு மாசம் முன்னாடி உழைப்பாளர் சிலையில் போய் போராடினாங்க. 3 வேளை உணவும் சென்னை மாநகராட்சியில் அளிக்கப்படும் அறிவிச்சார். இன்னைக்கு வரைக்கும் யாருக்குமே காலை உணவு போடல, 3 வேளை சாப்பாடும் போடல, 30,000 பேருக்கு வீடுன்னு சொன்னாங்க, அதுவும் தரல. இவங்களோட வாக்குறுதி எல்லாமே காத்துல பறக்க விடக்கூடிய விஷயமா இருக்கு. எதுவுமே நீங்க டிஃபன் போடுறேன்னு சொன்னீங்க, இத்தனை நாள் ஏன் போடல? யார் கேட்கறது? அப்ப என்ன வேணா சொல்லுவீங்க இந்த ஜனங்கிட்ட. நீங்க போராட்டம் நீர்த்து போகணும்னா அவன் உன்னை கேள்வி எழுப்பக்கூடாதுன்னா வீடு தருவேன்னுவீங்க, காசு தருவேன்னு சொல்லுவீங்க, என்ன வேணா வாக்குறுதி கொடுப்பீங்க, டிஃபன் போடுவேன்னு சொன்னீங்க, யாருமே செய்யல. நீங்க 761 ரூபாய் வந்து குறைந்தபட்ச சம்பளம் 2 மண்டலத்தை கொடுக்குறாங்க, பாக்கிலையும் கொடுக்க, இதுவும் அறிவிப்பு தான். எல்லா இடத்துலையும் கொடுக்க அறிவிப்பு இல்லை. தமிழ்நாடு முழுக்க 761 எந்த மாநகராட்சியிலும் வழங்கல. 300 ரூபா 400 ரூபாய் தான் சம்பளம். சென்னை மாநகராட்சியில போராடுறாங்கன்ற ஒரே விஷயத்துக்காக மட்டும்தான் இந்த விஷயத்தை வாக்குறுதி அறிவிக்கிறாங்க. முதலமைச்சர் சொன்னதை செய்யட்டும், 19/1/2021 சொன்னதை செய்யட்டும், தேர்தல் வாக்குறுதி 153 செய்யட்டும், 255 படி பணியந்திரப்படுத்தட்டும். இது எதுவுமே சேர்த்துக்கு ரெடி இல்லாம துரத்தி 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 தூய்மை பணி அடிக்கிறாங்க. நீ ஓடு, மாநகராட்சி முன்னாடி வராத, வார்டுக்கு வராத, வேலை கேட்காத, நீ வராத, நீ எங்கேயும் இருக்க கூடாது, எனக்கு பிடிக்கல உன்னை பார்த்தா. அப்ப இது என்ன சமூக நீதி சமத்துவ அரசு? உங்களுக்கு சனாதன தர்மத்தை பத்தி பேசுறதுக்கு உங்களுக்கு தகுதி இருக்கா? நாங்க கேள்வி இருப்போம், சனாதன தர்மத்தை பத்தி பேச உங்களுக்கு தகுதி. சனாதனம் என்ன? கீழே இருக்கணும் கீழே இருக்கணும், மேல இருக்கணும் மேலே இருக்கக்கூடாது. துப்புரவு பணியாளர் சொன்னதை மாத்துறீங்க, வார்த்தையை மாத்தி தூய்மை பணியாளர் சொல்லுன்னு. சரி, தூய்மை பணியாளர் சொல்லிட்டா மட்டும் போதுமா? அவங்களோட வாழ்க்கை யாரு பாப்பா? இப்போ இந்த மக்கள் கோர்ட்ல போய் கேஸ் நடத்தினா அங்கேயும் வாய்தா, அங்கேயும் வாய்தா. கேஸ் நடத்துறது கூட உங்களுக்கு தெரியலையே. தொழில் தகராறு சட்டம் 31A மீறி இருக்காரு, அவர் தூக்கி ஜெயில போடணும். கமிஷனர் குமரகுருபரன் ஜெயில வைக்கணும். ஆக்ட் சொல்லுது, நான் சொல்லல, சட்டம் சொல்லுது.
தொழிற்தகராறு சட்டம் சொல்லுது, ஒருத்தர் அனுமதி கோர்ட்ல அரசாங்க ஜீவோ போட்ட பிறகு நீ அந்த முறைப்படி இந்த கோர்ட்ல போய் பர்மிஷன் வாங்காம பண்ணா சிறை தண்டனை இருக்குன்னு சொல்லுது சட்டம். ஆனா அவர் ஜெயிலில் வைக்கலையே, அவங்க ஃப்ரீயா நடமாடுறாங்களே. போய் கார்பரேஷன் மனு கொடுக்கணும், அரெஸ்ட் பண்ண துரத்த இன்னைக்கு 30 வார்டுலையும் உட்காந்துருக்காங்க. அடுத்து தொழிலாளி சும்மா இருக்க போறதில்ல, எல்லா எம்எல்ஏ அலுவலகம் எம்எல்ஏ வீடுகளுக்கு போய் மனு கொடுக்க போறாங்க. இந்த 5 மண்டலத்துக்கு, இந்த 2 மண்டலத்துக்கு மொத்தம் 7 எம்எல்ஏ தொகுதி வருது, போறாங்க. பெண் தூய்மை பணியாளர் போறாங்க, முதல்வர் துணை முதல்வர் அவங்களையும் பார்க்க போறாங்க, சட்டமன்ற முற்றுகை நடத்த போறாங்க, தொடர் போராட்டம் நடத்த போறாங்க. எங்கேயும் எங்கேயும் பின்னாடி போக போறல. நீங்க என்ன மிஞ்சி போனா ஜெயிலில் வைப்பீங்க, பொய் கேஸ் பேசுவீங்க, அவதூறு பரப்பீங்க, பொய் சொல்லுவீங்க, முடக்கணும்னு பார்ப்பீங்க. இது நடக்காது. தூய்மை பணியாளர் போராட்டம் வலுவா நியாயமா நடக்கும். இன்னைக்கு நிறைய பெண்களுக்கு எதிரான குற்றங்களை இந்த போராட்டங்கள்ல காவல்துறை ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் மீதான குற்றங்களில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். கேள்வி கேட்க நாதியற்ற கூட்டமாக தூய்மை பணியாளர் ஆக்க வேண்டும் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார். உங்களை யாரும் கேட்கக்கூடாது. எங்களோட வேண்டுகோள், ஆளுங்கட்சி கூட்டணியில் இருக்கக்கூடிய தோழர்களே, உங்களுக்கெல்லாம் வந்து தொழிலாளி மீது பற்று இருக்கு அப்படின்னா நீங்க கேள்வி எழுப்புங்க, அவங்களுக்கு குரல் கொடுங்க, எந்த வேறுபாடுலாம் குரல் கொடுங்க. எதிர்கட்சியை சேர்ந்தவங்களை சரியான ஒரு ஜனநாயகம் நீடிக்குன்னா நீங்களும் குரல் கொடுங்க, சட்டமன்றத்தில் கேள்வி எழுப்புங்க, அவங்களோட வேலையை அவங்களுக்கு வாங்கித்தாங்க. மக்களுக்காக தூய்மை பணியா உழைங்க. அவங்களுடைய போராட்டம் தொடர் போராட்டம் நடத்தப்படும். தோய்வின்றி சோய்வின்றி இன்னைக்கு சென்னை மாநகராட்சியினுடைய சனாதன கொள்கைக்கு எதிரான போராட்டம் தொடரும். தீண்டாமை சிந்தனைக்கு எதிரான போராட்டம் நடக்கும். தொடர் போராட்டங்கள் அறிவிப்பாங்க, நடத்துவாங்க. இன்னைக்கு 30 வார்டுலையும் உட்காந்துருக்காங்க. கைது பண்ணட்டும், கைதானாலும் போராடுவாங்க. யாரும் கைதாகி சோர்வு அடைஞ்சு அடுத்த நாளே வரப்படும். பொய் கேஸா போட்டுட்டு இருக்காங்க. மனு கொடுக்க போறாங்க, மனு கொடுக்க அனுமதி இல்லை, வழக்கு போட்டு எல்லா வீட்லையும் மெசேஜ் அனுப்புறாங்க, உங்க மேலெல்லாம் வழக்கு போட்டாச்சு அப்படின்னு வீட்டுக்கு பயமுத்துறதுக்கு மெசேஜ் அனுப்புறாங்க. என்ன மனு கொடுக்க வந்தது தப்பா? இந்த நாட்டுல மனு கொடுக்க கூட தூய்மை பணியாளர் உரிமை இல்லையா? எத்தனை 20க்கு மேற்பட்ட பொய் வழக்கு, ஒரு வழக்கு உண்மை இல்லை. கார்பரேஷன் கமிஷன் சட்டத்தை மீறி இருக்காரு, அவர் மேல வழக்கு இல்லை. இங்க கேள்வி கேட்கிற நாதி இல்லை. தூய்மை பணியாளர்கள் இந்த எண்ணத்தோட நடக்கிறாங்க. இந்த எண்ணத்துக்கு வந்து இடம் கொடுக்க கூடாது. நீங்க தீண்டாமை எண்ணத்தோட சனாதன திட்டத்தோட நீங்க இருக்கீங்கன்னா அதற்கு எதிரான தொடர் போராட்டங்கள் மக்கள் தொடர்ந்து நடத்துவார்கள்.
இந்த சட்டப்பேரவை கூட்டம் நடைபெறக்கூடிய இந்த சூழலில் சட்டமன்ற முற்றுகை போராட்டம் ஏதாவது அறிவிக்கிறீங்களா?
நிச்சயமா அறிவிப்பாங்க. நிச்சயமா இன்னைக்கு 18ஆம் தேதி வரைக்கும் இருக்கு,
யார் நீங்கள்? ஏன் எடுத்துட்டீங்க? யார் நீங்கள்?
18ஆம் தேதி வரைக்கும் இருக்கு.
கேள்வி ரிப்போர்ட்டர்லாம் ஏன் எடுக்கிறீங்க?
சட்டமன்ற முற்றுகை போராட்டம்ன்றது நடக்கும்.
பப்ளிக்கா போலீஸா? போலீஸா? அதே என்ன எடுக்கிறீங்க? என்ன எடுக்க சொன்னா ஏதோ லாஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு.
எம்எல்ஏ அலுவலகத்தை நோக்கி நகர்றதும் நடக்கும்.
இந்த மாதிரி ரிப்போர்ட்டர்லாம் எடுக்கிற வேலை வச்சுக்கூடாது, புரியுதா? தப்பு அது. இப்போ உங்கள் கமிஷனர்கிட்ட சொல்லுங்கள், ரிப்போர்ட்டர் எடுக்க சொன்னாங்களா? எதுக்கு அப்படி எடுத்துட்டீங்க? இதெல்லாம் கீழ்த்தரமான வேலை அது. கேள்வி.